பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன். இந்த வார்த்தையில அழகா பார்க்குறோம். எனக்கு ரொம்ப தொட்ட ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. அல்லேலூயா. இது ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை தான். ஆனால் எதற்குரிய ஆசீர்வாதம் என்று சொன்னால், நம் ஆத்துமாவைக்குரியதான ஒரு ஆசீர்வாதம் உள்ள ஒரு வார்த்தை. நம்ம இந்த இந்த மாதத்திலும் கூட நம்ம சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய ஆத்மாவை நாம் எப்படி வாழ வைத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சரீரங்களுக்கு நாம் மூன்று வேளையும் தவறாம நல்ல ஆகாரத்தை குடித்து அதை நல்லபடியாய் பார்த்து கொள்கிறது போல, இந்த மாதத்திலும் நம் ஆத்மாவிற்கு வேண்டியதான ஆகாரத்தையும் நம் ஆத்மா செழிப்பாய் இருக்கும்படி தேவனோடு உள்ள உறவையும் நாம் அதிகரிப்போமானால், இந்த வார்த்தை சொல்கிறது போல, உன் ஆத்மா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி கர்த்தர் நம்.